ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே விஜய் வந்து காவேரி வீட்டுக்குள்ளே வரும்போது சர்ப்ரைஸ் பண்ணணுன்ட்டு அப்படியே நிறைய பலூனெல்லாம் ரெடி பண்ணி அப்படியே மேலெல்லாம் கட்டி அவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணி நிற்கிறாரு. உடனே காவேரிக்கு ஒரு செயின் வேறு வாங்கி வச்சுருக்கிறாரு. உனக்கு காடோட நம்பிக்கை ஜாஸ்தி இல்லை, அதால் இந்த காடு எப்போவுமே உன் கூடவே இருக்கணுன்ட்டு காவேரிக்கு கோல்டுலேயே ஒரு செயின் ப்ரெசென்ட் பண்ண போகிறாரு. அப்புறம் வந்து உன் வயிறு ரொம்ப பெருசாகும் போது நீ டிஸ்டர்ப் இல்லாத தூங்கணும், அதால் தான் இந்த பில்லோவை வாங்கி வச்சுன்னுக்கிறேன்ட்டு அப்படியே அந்த கன்சீவோட பில்லோவை எடுத்து அப்படியே தொட்டு பார்த்துன்னு ஒவ்வொரு விஷயமும் வந்து அங்கே விஜய் வந்து எவ்வளோ அழகாக வந்து காவேரிக்கு வந்து ஒவ்வொன்றும் கொடுக்க போகிறாரு. அதுக்கப்புறம் காவேரிக்கு பிடிச்ச சாக்லேட்ஸு, காவேரிக்கு பிடிச்ச சாரீ, சுடிதார் எல்லாமே வாங்கி அப்படியே கிஃப்ட் பேக் பண்ணி வச்சுருக்கிறாருங்க. காவேரி உள்ளே என்ட்ரன்ஸில் உள்ளே நுழையும் போது அந்த பலூண்டு குத்தி உடையணும், காவேரி ரொம்ப ஹாப்பியாகவே இருக்கணும், விஜயும் காவேரி எப்போவுமே சேர்ந்தே வாழணும். நீங்களும் நானும் நினச்சா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ விஜய் போயிட்டு காவேரியோட அந்த கண்ணாடி எடுத்து அப்படியே தொடச்சி வைப்பார். ஏன்னா இதில் ஒவ்வொரு நேரமும் உன் முகம் வரையும் சந்தோஷத்தோட மட்டும்தான் இருக்கணுன்ட்டு அதில் எழுதுறாரு.